வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ ஏர்போர்ட்குள்ளே எடுத்தது. இது பிரசல்ஸ் லோக்கல் ஏர்போர்ட். லோக்கலில் அதாவது Europe குள்ளே போகக்கூடிய ஃப்ளைட்டெல்லாம் இங்கே வந்து போயிட்டுருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கிடையாது. சரி, ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்கலான்னு சொல்லி சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய டெமோ பீஸ் வச்சுருந்தாங்க. பர்ஃப்யூம், மேக்கப் ஐட்டம் எதையும் வாங்க போகிறது இல்லைனாலும் அதை தொட்டு பார்க்கணும் இல்லையா? அதனால் வழக்கம் போல் என் வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேன். லிப்ஸ்டிக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. மேலே பார்த்தா ஒரிஜினல் பீஸாகவும் அதுக்கு கீழேயே அது எப்படி இருக்கும் அந்த டெக்ஸ்சரோடு வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருக்கே. நானும் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். Next foundation. நம்ம யாராவது மீடியம் ஸ்கின் டோன் இருக்கிறவங்க, அதாவது ஃபேர்னு சொல்ல முடியாது, டார்க்காக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் கலரில் இருக்கோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுங்கன்னா லைட் கலரையும் டார்க் கலரையும் சேர்த்து நம்ம ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி கலர் மாற்றிக்கிட்டோன்னா நல்லா இருக்கும்னு ஒரு வீடியோ பார்த்தேன். சரி, இதை செக் பண்ணிடலான்னு இங்கே என்னோடய டெஸ்டிங்கே ஆரம்பிச்சிட்டேன். அவங்க சொன்ன மாதிரி ஸ்கின் நல்லா சாஃப்டாகவும் நம்ம கலருக்கு ஏற்ற மாதிரியும் இருந்துச்சு. அது மேலே கொஞ்சம் ரோஸ் பவுட்ரு அடிக்கலான்னு தேடினேன், அது எம்டி டப்பாவாக இருந்துச்சு. சரி, கையில் கிடைக்கிற எல்லாத்தையும் எடுத்து தடவுவோன்னு தடவிட்டேன். எனக்கு போட்டியாக என் பொண்ணு வந்து எனக்கும் தடவு அப்படின்னா சரி ஓகேன்னு அவளுக்கும் தடவி விட்டுட்டேன். ஊருக்கு போகிறவங்க நம்ம ஊரில் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போகிற மாதிரி இங்கே சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதனால அடுக்கி வச்சுருந்தாங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. வழக்கம் போல் பார்த்துட்டு வச்சாச்சு. ஒரு ஒரு சாக்லேட் பாக்ஸும் 40லேருந்து 45 யூரோ வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ ரேட்டு. பெல்ஜியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சாக்லேட்டுக்கும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் அது உள்ளே வந்து ஆல்கஹால் சாக்லேட்லாம் வச்சுருப்பாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலே ரேட்டு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த பர்ஃப்யூம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிக்கு ஃப்ரூட்டில் கூட பர்ஃப்யூம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் பர்ஃப்யூம் இருந்துச்சு. ஃபிக்கு, மாம்பழம், அந்த மாதிரி. மாம்பழமான்னு எனக்கு தெரியல, அது மாதிரி ஒரு பழம், அது என்னன்னு தெரியல, ஃப்ரெஞ்சில் எழுதியிருந்ததுனால. வழக்கம் போல் ரோசான்னு எழுதியிருந்துச்சு. ரோசானா ரோஸுன்னு மட்டும் எனக்கு தெரியும். சரி, கொஞ்சம் எல்லாத்தையும் டெமோ பார்த்துக்கலான்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்மெல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மறுபடியும் போட்டிக்கு என் பொண்ணு வந்துட்டா, எனக்கும் அடி அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு அவளுக்கும் அடித்து விட்டுட்டேன். இது மென்ஸ் பர்ஃப்யூம் போல் இருக்குது பாருங்கள். அவங்களோட பாடி ஷேப்பில் இந்த பாட்டில் எல்லாம் இருந்துச்சு. வாசனை எப்படி இருக்குன்னு சும்மா அதையும் எடுத்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இது மென்ஸ் யூஸ் பண்ணுறது, இது அடிக்காத அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நான் கேட்கல, வாசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இதையும் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இந்தியாவில் ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னாவே ரொம்ப ஜாலியாக இருக்கும். கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், டெல்லியாக இருக்கட்டும், நம்ம எங்கே போனாலும் அந்த ஸ்டேட்டோட ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிட்லாம், ட்ரை பண்ணலான்னு ரொம்ப ஈகராக இருப்பேன். ஆனால் நான் Europe வந்ததுக்கப்புறமா எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே நமக்கு ஓகேவாக கிடைக்கிறது இந்த மாதிரி பன் ஐட்டம் தான். பன்னுக்குள்ளே சிக்கனோ இல்லை ஃபிஷ்ஷோ இந்த மாதிரி வச்சு தொண்டையை அடைக்க அடைக்க அதையே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இதுதான் கிடைக்கும், நம்ம இதை தான் சாப்பிட்டாகணும். சாப்பிட்டு தொண்டை அடைக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஸ்ப்ரைட்டெல்லாம் குடித்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். நாங்கள் பீஃபு, போர்க் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஸோ சிக்கன், ஃபிஷ் இருந்தால் மட்டும்தான் வாங்குவோம். நம்ம ஃப்ளைட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. ஸோ அதனால் ஃப்ளைட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப தூரம் நடந்து தான் போகணும். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, உங்களுக்கு போர் அடிச்சிடும் அப்படின்ட்டு. எங்கள் சீட்டை பார்த்து உட்காந்தாச்சு. வழக்கம் போல் ஏர் ஹோஸ்டர் வந்து அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொன்ன ரூல்ஸ் எல்லாம் ஒபே பண்ணி நாங்களும் உட்காந்துட்டோம். பசங்களுக்கும் சீட் பெல்ட்டெல்லாம் போட சொல்லி வார்ன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம வியானாக்கு வந்தாச்சு. பிரசல்ஸ்லேருந்து Vienna 1 hour travel தான். வந்து எங்களோட லக்கேஜெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டோம். ஒரே ஒரு சூட் கேஸ் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த சீட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் இடத்துல 4 பேர் உட்கார்ற அளவுக்கு அழகாக சீட்டிங் பண்ணியிருந்தாங்க. பசங்க வழக்கம் போல் பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலையும் நாங்கள் வெறும் பனினி தான் வாங்கி கொடுத்தோம். இப்போ பர்கர் கிங்கில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதே பர்கர், நட்கட்ஸு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதுதான்.
நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா நாங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணி டிக்கெட் எடுத்துட்டோம். இப்போ ட்ரெயினில் ஏறி நாங்கள் எங்கே ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோமோ அந்த இடத்துக்கு போக போகிறோம். ட்ரெயின் சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி ட்ரெயின் வந்து ஸ்விஸ்லேயும் இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவும் இருந்துச்சு. இங்கேருந்து வியானாலேருந்து ஸ்விஸ் வந்து ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ளே, 3.5 ஹவர்ஸ்க்குள்ளே போயிடலான்னு நினைக்கிறேன். நாங்கள் பெல்ஜியத்தை விட்டு கிளம்பும்போது நல்ல மழை. ஆனால் நாங்கள் Vienna வந்து இறங்குனதுக்கப்புறமா நல்ல வெயில். இதை பார்க்கும்போது ஏதோ நம்ம ஊருக்குள்ளே வந்த ஃபீல் எனக்கு. நெக்ஸ்ட்டு ட்ரெயின்லேருந்து இறங்குனதுக்கப்புறமா பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இது வரைக்கும் எங்கள் ட்ரிப்பு நல்லா தான் போயிட்டுருந்துச்சு. ஆனால் நாங்கள் கொஞ்சம் கூட நினைக்காத அளவுக்கு ஒரு பெரிய ட்ராஜடி நடந்துச்சு. அது என்னன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.